Praise the Lord. கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. புலம்பல் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் இவ்வாறு கூறுகிறது. கர்த்தருடைய இரட்சிப்பு, அவருடைய இரட்சிப்பு என்றால் உதவி. அந்த உதவிக்காக நாம் நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது என்று தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து கூறுகிறார். அவருடைய இரட்சிப்புக்கு நாம் நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டுமாம். அவருடைய இரட்சிப்பு என்றால் என்ன? ரட்சிப்புன்னா அவருடைய உதவிக்காக நம்பிக்கையோட, நம்பிக்கைன்னா விசுவாசம், தருவாருங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாம் காத்திருக்க வேண்டுமாம். ஒரு ரட்சிப்புன்னு வர்றதுனால ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்கிறேன். என்னென்னா, உங்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வந்து ஒரு இதில் வந்து நெருக்கடியாக இருக்குது. நெருக்கடினா இங்கே வேலை செய்கிற ஸ்தலத்தில் கூட நெருக்கடி தராங்க அப்படி நீங்கள் இருந்தாலுமே உங்களுக்காக அவர் வந்து ரட்சிப்பை தருவார், உதவி செய்வார்ங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாம் காத்திருக்க வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் கூறுகிறார். அதே போல் யோசபாத் ராஜா அவர் கூட யுத்தத்துக்கு போகும்போது அவருடைய ரட்சிப்புக்காக நம்பிக்கையோடு உபவாசித்து ஜெபம் பண்ணினார்னு இருக்கும். அதே போல் இன்னும் எஸ்தர் கூட சொல்லலாம். எஸ்தர் வந்து என்ன பண்ணுவான்னா, யூத குல ரட்சிப்புக்காக வந்து அவ உபவாசித்து ஜெபிப்பாள், அவருடைய ரட்சிப்புக்காக. அப்போ அவருடைய ரட்சிப்பு கிடைக்கணும்னா நாம் அதற்கு ஏதாவது ஒன்று செய்யணும். யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் சும்மா இருப்பீங்கன்னு நம்ம சும்மா இருப்பீங்கிறத விட நம்ம வந்து ஜெபிக்கிறதுல உபவாசிக்கிறதுல நம்ம வந்து பிரியமாக இருக்கணும். யுத்தத்தை அவர் நடத்திக்கிடுவார். அதே போல் தான் அந்த யோசபாத் ராஜா, எஸ்தர் ராஜாத்திலாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சொல்லப்போனால் இன்னும் அநேக பைபிள் கேரக்டர்ஸ்லேயே நிறைய ரட்சிப்புக்காக வந்து காத்திருக்கிறவர்களை நாம் பார்க்கலாம். அதே போல் யோசேப்பை கூட சொல்லலாம். அவருடைய ரட்சிப்புக்காக வந்து நீண்ட நாட்கள் வந்து காத்திருந்தான். எதுவுமே செய்யாமல் ஒருத்தர்கிட்ட போய் அடிமையாக விற்கப்பட்டு அதற்கப்புறம் அவர் வந்து இங்கே போவார். போத்திபாரின் மனைவியினால் காரணமே இல்லாமல் சிறைக்கு செஞ்சு அப்போவும் ஒரு பொறுமையோட ரட்சிப்புக்காக காத்திருந்தார். அவர் ரட்சிப்பு தந்தால் பெரிய இதாக தான் தருவார். பெரிய ஒரு பதவியோட பெரிய பிரமாணத்தோடு தான் நமக்கு தருவார். அதனால் நான் நம்பிக்கையோடு நாம் காத்திருந்து அவருடைய கிருபைக்காக நாம் காத்திருக்கணும். அதே போல் தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று போட்டிருக்கு. அப்போ அவருக்காக நம்ம காத்திருக்கிறவர்களுக்கும், அவர் செய்கிற ரட்சிப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கும், அவர் நீங்கள் ரட்சிப்பை தாங்க நம்ம கேட்கிற தேடுகிற ஆத்துமாவுக்கும் அவர் நல்லவராகவே இருக்கிறாராம். அதனால் நம் நம்பிக்கையோட கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய ரட்சிப்புக்கு நாம் காத்திருக்கும் போது அவரே நமக்கு தஞ்சமானவராக இருந்து நம்மை நடத்துவார். அதனால் நம் தைரியமாக எல்லா காரியத்திலையும் நம்ம வந்து ரட்சிப்புக்காக அவருடைய உதவிக்காக நாம் காத்திருப்போம். அவரே உங்களுக்கு எல்லாமாய் இருந்து எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென்.